ஏக்கா அதிசயமா இருக்கு, ரொம்ப நாளாக ஆளையே காணோம். இன்னைக்கு என்னன்னா வெளியே வந்து உட்காந்துருக்கியே.
ஆ ரங்கா வா வா, நல்லா இருக்கியா? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏக்கா அதை நான் உங்ககிட்ட கேட்கணும் பார்த்துடுங்க. உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை பத்துக்க.
என்னக்கா சொல்றியே, உடம்பு சரியில்லையா?
ஆமாம்மா, அதனால தான் ரொம்ப நாளாக வீடியோவே போட முடியல. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் எதுக்கு வீடியோ போடலை போடலைன்னு கேட்டுகிட்டே இருந்தாவோ. எனக்கு உடம்பு சரியில்லை பார்த்துடுங்க, அதனால தான் வீடியோ போட முடியல. இப்போ ஓரளவுக்கு இருக்கேன். ஆனால் உங்களுக்குலாம் கூடிய சீக்கிரத்தில் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்.
ஏக்கா என்னக்கா குட் நியூஸு?
<laughs> ஐயோ, அது ஏதோ சொன்னேன். ஆமாம். ஆ அப்புறம் ரங்கா, நான் இல்லாதப்போ ஊரில் ஏதாவது நடந்துச்சா?
என்னக்கா நடந்து? எப்பயும் போல எங்கள் வாழ்க்கை அப்படியே தான் போகுது.
ஏட்டி ரங்கா, நான் வந்ததுலேருந்து இழிச்சக்காவையும் நெட்டவல்லியும் இன்னும் பார்க்கல பத்துக்க. ஊரில் தான் இருக்காவளா இல்லைன்னு லீவுக்கு எங்கேயும் போயிருக்காவளா?
அதை ஏன்க்கா கேட்கிய?
ஏமா என்னாச்சு?
எல்லாரும் ஊரில் தான் இருக்கோம். ஆனால் என்ன, நீங்கள் இல்லாமல் தான் ஊர் ஊர் மாதிரியே இல்லை. ஊர் தலைவர் போடுற ஆட்டம் என்ன, புதுசு புதுசாக ஊருக்குள்ள ஆட்கள் இறங்கியிருக்காவோ. ஊருக்குள்ள சும்மா கிடந்த வீட்டெல்லாம் வாடகைக்கு விட்டுருக்காரு.
ஐயோ, காமாட்சி அக்கா அப்படி விட விட முடியாவளே.
அட நீங்கள் வேறக்கா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த காமாட்சி தான்.
ஆச்சி எப்படி இருக்காவோ? பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு.
எல்லாரும் நல்லா இருக்காவுக்கா.
செங்கமலம் சிரிக்குது.
ஏட்டி உன்னைய பார்த்து ஊரே சிரிக்குது, செங்கமலம் சிரிக்குதாம்ல.
ஏங்க என்னைய பார்த்து அப்படி சொல்லுதியே? அட இது யாரு? மல்லியக்க, நல்லா இருக்கியாளா? ஆ நல்லா இருக்கேன் ராசாத்தி. பார்த்தாலே தெரியுதுக்க, முகத்துல என்ன ஒரு சிரிப்பு. அது வேற ஒன்றும் இல்லம்மா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சொந்த ஊருக்கு வந்திருக்கோம் பத்தியா. அப்புறம் உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான். ஆ இப்ப சொல்லுங்க, செங்கம்மால சிரிச்சா என்ன ஊரு சிரிக்குதா? யார பார்த்து சிரிக்குது?
ஏட்டி அது வந்து நீ ஒரு பாட்டு படிச்சியா? அதை ஒரு ஃப்ளோவில் சொன்னேன். ஆமாம்,
ஃப்ளோவா? ஃப்ளோவில் இப்படி கூடமாவா வரும்? <laughs> நீங்க ரெண்டு பேரும் இன்னும் மாறவே இல்லையா? அப்ப எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரிதான் இருக்கியோ.
<laughs> அவ கிடக்காக்கா. அப்புறம் ஏக்கா ஊருக்கு போன இடத்துல உடம்புலாம் சரியாயிட்டா? எல்லாரும் நல்லா இருக்காவளா வீட்டில்?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காவுமா. ஆனா என்ன, அங்க ஒரே மழை நான் போன நேரத்துல இருந்து.
ஆ இங்கே மட்டும் என்ன சும்மாவா சொல்றியே? என்ன மழங்கிய, காலையில் அப்படி வெயில் பல்ல கட்டிட்டு அடிக்கும்க்கா. மத்தியானம் மூணு மணிக்கு மேலே ஒரே இருட்டிக்கிட்டு தடபுடா தடபுடான்ட்டு காற்று அடிச்சுக்கிட்டு என்ன மழை வரங்கிய.
என்னம்மா சொல்ற? ஆமாக்கா, அந்த மழையில முளைச்ச காளான் தான் இது.
ஏட்டி அவ்வளவுதான் பார்த்துக்க. ஏக்கா அவ சொல்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிடாதீங்க. ஆமாம், காலையில் நாங்கள் அப்படியே ஒரு பத்து மணி பதினோரு மணி அளவில் தான் உட்காந்து பேசுவோம் பார்த்துடுங்க. அப்புறம் மதியம் ஆயிட்டுனா வீட்டுக்கு தான் ஓட வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரே மழை தான். நீங்கள் ஊரில் இல்லாத அந்த ரெண்டு மாதமும் ஒரே மழை தான்.
அப்படியா?
அதை ஏன் கேட்கிய? அந்த மழை பெஞ்ச நேரத்தில் தானே நம்ம ஊருக்குள்ள சும்மா கிடந்த பயில்வு எல்லாரும் முருங்கைக்காய் வச்சு என்ன வியாபாரம் பார்த்து விட்டானுவே.
என்னம்மா சொல்ற? மழை நேரத்துல அவ்வளவு பூவும் உறுத்தில தள்ளிரும். கரவு என்னன்னு வியாபாரம் பார்க்க முடியும்?
ஏக்கா அப்படி இல்லை, அந்த விளைச்சலுக்கு கிடந்த நிலத்துல அவ்வளோத்தையும் முருங்கை கம்புல கொண்டு நட்டி வச்சுட்டானுவே. ஆமா, வெறும் கம்பு தான் நட்டி வச்சானு பார்த்துடுங்க. இப்போ நல்லா தள தள தளன்னு இலையோடலாம் நிற்கு. என்ன ரெண்டு மாசத்துல பூவும் காயுமா இருக்கும். பிறகு என்ன வியாபாரம் தானே.
ஆமாக்க, நம்மளும் ஏதாவது போட்டிருக்கலாம்.
மண்டையே போட்டிருக்கலாம்.
ஆ, நீங்க போடுங்க மண்டைய.
ஏ ரங்கக்கா, ராசத்தி அக்கா,
நெட்டவல்லி வா வா, யார் வந்திருக்காவன்னு பாரு.
நான் யாரையும் பார்க்க வரல. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க? எப்பயும் மரத்துக்கடியில் இருந்தானே கதை பேசுவோம். வாங்க போவோம்.
ஏட்டி நெட்டூஸ், யார் வந்திருக்கான்னு தெரியலையே.
எல்லாம் தெரியுது, வாங்க போவோம்.
ஏட்டி உனக்கு என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகலக்கா. நம்ம எப்பயும் மரத்துக்கடியில் இருந்தானே கதை பேசுவோம். இது என்ன புது பழக்கம்? வாங்க அங்கே போவோம்.
ஏட்டி நெட்டூஸ், ஏட்டி உண்மையாவே நான் இருக்கிறது உனக்கு தெரியலையா?
ரங்கக்கா, எனக்கு யார்ட்டையும் பேச இஷ்டம் இல்லை. வாரியெல்லாம் வரலையா?
ஏட்டி நெட்டூஸ், என்னட்டி ஆச்சு உனக்கு?
இதுக்கு மேலே என்னக்கா ஆகணும்? ஊருக்கு போகிறதும் தெரியாது, வாரதும் தெரியாது. ரெண்டு மாதம் ஊரில் இல்லை. நம்ம நாயா பேயா அலைஞ்சு திரிஞ்சு தேடினா ஒரு தகவல் கிடைக்கல. இப்படிலாம் இருந்தால் நம்ம எதுக்குக்கா நம்ம அவியகிட்ட பழகிட்டு ஆ பெசாட்டிக்கு பிரிஞ்சு போயிட வேண்டியதானே?
நெட்டூஸ், அவியலுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் போனாவலாம்.
ஏன் நாங்களும் செத்தா போயிட்டோம்? எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா என்ன? நாங்கள் போக வேண்டாம்னா சொல்ல போகிறோம்.
ஏட்டி நெட்டூஸ், என்னட்டி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறா?
என்னையாச்சும் விடுங்கக்கா. இழிச்சக்கா அவிய வயசு தானே, ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பழக்கமாக தானே இருந்தாவே. அவியகிட்டே சொல்லிட்டு போயிருக்கணும்ல. சரி விடுங்க, அவியகிட்டையும் சொல்ல வேண்டாம். ஆச்சி என்ன பாவம் பண்ணாவோ வயசான காலத்தில் அவியகிட்டையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்படி என்னக்கா உடம்பு சரியில்லை சொல்லுங்க பார்ப்போம். என் ஆச்சிக்கு தெரியாத கை மருந்தா அவியகிட்ட சொன்னால் சரி பண்ணி விட போறாவோ.
ஏட்டி ஏட்டி நெட்டூஸ், என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுட்டி.
ஆமாம் ஆமாம், இது சீரியல் மாதிரி நடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறதெல்லாம் என்கிட்ட ஆகாது. ஆமாம் ஏக்கா, இப்போ வாங்க நீங்கள், நான் மரத்தடிக்கு போகிறேன்.
என்னக்கா இந்த பிள்ளை இப்படி பேசிட்டு போதே?
வீடு ராசாத்தி, எல்லாரும் உன்னைய மாதிரி இருப்பாவளா? ஏக்கா ஐயா நீங்க எதுக்கு மூஞ்ச வாடை போட்டுட்டியே? ஐயா ஏக்கா எதுக்கு இப்படி இருக்கியே?
இல்ல ரங்கா, அவ கேட்டது ஒவ்வொன்றும் இனி ஆணியால அடிச்ச மாதிரியே இருந்து. அவ சொன்னது சரிதானே, நான் யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டயாவது சொல்லிட்டு போயிருக்கணும்ல.
திடுதுப்புன்னு ஊர்ல இல்லைன்னா எல்லாருக்கும் கோவம் தானே வரும். ஐயே எக்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவ இப்ப மரத்தடிக்கு தான் போயிருக்கா. வந்தியனா அவளை சமாதானப்படுத்திடலாம். வேண்டாமா, பேச பேச அவ மனசு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் ஆகும். ரெண்டு நாள் போகட்டும், தன்னாலே சரியாயிரும். நான் வாரேன் என்ன?
ஏட்டி, நெட்டவள்ளிக்கு என்ன ஆச்சு?
எக்க, நெட்டவள்ளிக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே என்ன ஆச்சுன்னு எனக்கும் தெரியல.
என்ன டீ சொல்ற? ஒன்றும் புரியலையே.
ஆமாக்கா, ஜூன் நாலு தேர்தல் முடிவு அன்னைக்கு எங்க வீட்டுல சன் டிவி லைனு கட்டு. என்ன ஆச்சு வந்துச்சுன்னு பார்க்க முடியல. அப்புறம் எப்படி எனக்கு நெட்டவள்ளிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்ல தெரியும்?
ஷோ கடவுளே, ஊர்ல உள்ள அறிவாளி எல்லாம் என்ன சுத்தி தான் இருக்கு. ஆ அப்புறம் மக்களே, எல்லாரும் எதுக்கு வீடியோ போடலை போடலைன்னு கேட்டுட்டே இருந்தியோ. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுது என்ன. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து வீடியோவும் செய்ய முடியல. இனிமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட பார்க்குறேன். நீங்கள் மொதல் எப்படி சப்போர்ட் பண்ணியலோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் நாங்கள் முன்னேற முடியும். அப்புறம் இத்தனை நாள் கேப் விட்டதில் நம்ம என்ன கதை வச்சுருந்தோம், என்ன ஓடுது என்ன போகுதுன்னே தெரியாமல் போயிட்டு, அதனால் புதுசாக ஏதாவது கதை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கதை தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்புறம் நம்ம சேனலை எப்பயும் போல் மறக்காமல் டெய்லியும் பாருங்கள்.
ஆமா மக்களே, உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரம் யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க.